ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய இந்த ஒரு பதிவானது உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பயனளிக்கக்கூடிய ஒரு பதிவு தாங்க. வருகின்ற 11/1/2024 வியாழக்கிழமை ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த அமாவாசை. அதுவும் மார்கழி மாதம் 26ஆம் தேதி மார்கழி அமாவாசையாக காணப்படுதுங்க. அதனால் இந்த ஒரு நாளில் நாங்கள் சொல்லக்கூடிய இந்த ஒரு மந்திரத்தையும் பரிகாரத்தையும் வந்து தவறாமல் நீங்கள் செய்து பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் இழந்ததை அனைத்தையும் வந்து உங்களால் கண்டிப்பாக மீட்டெடுக்க முடியும். வருகின்ற அமாவாசையில் மட்டும் இந்த ஒரு சக்கரத்தை நீங்கள் எழுதி நீங்கள் என்ன கேட்டீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக அது உங்களுக்கு கிடைக்கும். ஒரே ஒரு நாளில் இந்த ஒரு எளிமையான ஒரு பரிகாரத்தை மட்டும் நீங்கள் செய்து பாருங்கள். ஹனுமன் ஜெயந்தி அப்படின்னு சொல்லக்கூடிய அற்புதமான நாளாகவும் அன்றைய தினம் காணப்படுறதுனால மார்கழி மாதம் 26ஆம் தேதி வந்திருக்கக்கூடிய அமாவாசை தினத்தை தவற விடாதீங்க. வீடியோக்குள்ளே போய் என்ன பரிகாரம், அதை எப்படியெல்லாம் செய்ய வேண்டும், அப்படி செய்வதால் என்ன பலன்கள் எல்லாம் நமக்கு கிடைக்கும் அப்படின்றதையெல்லாம் தெளிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
1500 ரூபாய் மதிப்பு கொண்ட ஒரிஜினல் கருங்காலி மாலை நம்ம கிட்ட 1100 ரூபாய் மட்டுமே. பாலிஸ்டர் மாலையும் நம்ம கிட்ட இருக்கு. 8 mmல பாலிஸ்டர் மாலை வேணும்னா 1400 ரூபாய் வரும். கேஷ் ஆன் டெலிவரி நம்ம கிட்ட கிடையாதுங்க. ரொம்ப நம்பகத்தமையா தினமும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. மாலையிலேயே பல வகை இருக்குங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மாலை இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. CONTACT 8870107527.
பௌர்ணமி போன்ற தினங்களில் தாங்க நம்ம பிரபஞ்சத்தினுடைய சக்திகளானது அதிகரித்தும் மற்றும் நிறைந்தும் காணப்படும். அந்த ஒரு நாளில் நம்ம செய்யக்கூடிய எந்த ஒரு வழிபாடாக இருந்தாலும் நமக்கு நிச்சயமாக நல்ல பலன்களை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். அதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாதுங்க. அதில் வருகின்ற 11/1/2024 வியாழக்கிழமை ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த மார்கழி அமாவாசை. இந்த ஒரு அமாவாசை தினத்தில் நாங்கள் சொல்லக்கூடிய இந்த ஒரு மந்திரத்தை அதாவது எழுதி நீங்கள் இந்த பரிகாரத்தை மட்டும் செய்து பாருங்கள். நிச்சயமாக நிறைய நல்ல பலன்களை உங்களால் பெற முடியும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு பரிகாரத்தில் அப்படி என்ன ஒரு சூட்சமம் இருக்குது அப்படின்னு சொல்லப்போனால், அட்டகர்மங்கள் என்று சொல்லக்கூடிய வஷ்யம், மோகனம், அக்ருஷணம், வேதனம், வித்யோஷணம், ஸ்வேதனம், மாரணம், மோகனம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த 8 விஷயங்களும் தாங்க காணப்படுது. அதாவது இந்த 8 விஷயங்களையும் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 5 எழுத்து மந்திரத்தை பயன்படுத்தி வந்து எழுதி கொள்ள வேண்டும். அப்படி என்ன சக்தி வாய்ந்த அந்த 5 எழுத்து மந்திரம் அப்படின்னு யோசிக்கிறீங்களா? வேற ஒன்றும் கிடையாதுங்க. சிவபெருமானுக்கே உரிய நமச்சிவாயா அப்படின்ற 5 எழுத்து மந்திரம்தான். இந்த 5 எழுத்துக்களையும் மாற்றி மாற்றி அமைத்து அதாவது பின்னப்படுத்தி செய்யக்கூடியது அப்படின்னு சொல்லுவாங்க. இது முறையாக தாந்திரிகம் படித்தவர்களுக்கும் அதை பற்றிய விளக்கம் தெரிந்தவர்களுக்கும் நன்றாகவே தெரியுங்க.
அது மட்டும் இல்லாமல் பொதுவாக தாந்திரிக முறைகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இந்த செப்பு தகடு, சந்தனக்கட்டை இல்லைன்னா வெள்ளித்தகடு போன்றவற்றிலெல்லாம் எழுதி பயன்படுத்தக்கூடிய அந்த ஒரு முறை தாங்க. ஆனால் அது எல்லாமே நல்ல ஒரு மாந்திரிகம் தாந்திரிகங்கள் செய்தவர்கள் எல்லாம் செய்யக்கூடிய ஒரு விஷயம். அந்த ஒரு பலன்களை எல்லாம் நம்மளும் பெற வேண்டும் அப்படின்றதுக்காக ஒரு எளிமையான முறையை தான் வந்து இந்த பதிவில் நம்ம சொல்ல போகிறோம். எப்படி சிவபெருமானுக்கு உரிய இந்த ஐந்தெழுத்து மந்திரம் சிறப்பானதோ அதே போல் முருகப்பெருமான் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அவருக்கு உரிய ரொம்பவே சிறப்பான மந்திரம் அப்படின்னா அது சரவணபவ அப்படின்ற 6 எழுத்து மந்திரம் தாங்க. இந்த 6 எழுத்துக்களையும் நீங்கள் சரியாக சக்கரத்தில் எழுதி வச்சு நீங்கள் முறைப்படி வந்து பரிகாரங்கள் செய்தீங்க அப்படின்னா நிச்சயமாகவே உங்களுக்கு நல்ல பலன்கள் எல்லாம் கிடைக்கும். இப்போ வாங்க அந்த பரிகாரத்தை நம்ம எப்படி செய்ய வேண்டும், இந்த சக்கரத்தை எப்படி வரையணும் அப்படின்றதையெல்லாம் பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி யாருக்கெல்லாம் முருகப்பெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்குமோ அவங்க எல்லாம் மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு முருகனது போற்றுதலுக்குரிய மந்திரமாக பார்க்கப்படக்கூடிய ஓம் சரவணபவ அப்படின்ற மந்திரத்தையும் தவறாமல் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து பதிவு செய்துடுங்க. பொதுவாகவே முருகப்பெருமான் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நிறைய நல்ல பலன்களை எல்லாம் செய்யக்கூடியவர். அதாவது ரொம்பவே சிறந்த செல்வமாக பார்க்கப்படக்கூடிய குழந்தை செல்வத்தை கொடுக்கக்கூடிய முக்கியமான கடவுளாக பார்க்கப்படக்கூடியவர்னா அது முருகப்பெருமான் தாங்க. பல பேருடைய துன்பங்களை வந்து நீக்கி கொடுக்கக்கூடிய அற்புதமான கடவுளாக முருகப்பெருமான் மட்டும்தான் வந்து பார்க்கப்படுறாரு. ஏன்னா இன்றைய காலகட்டங்களில் நிறைய பேர் வந்து குழந்தையின்மை பாக்கியத்தினால தான் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அப்படிப்பட்டவங்க எல்லாருமே இந்த ஒரு சக்கரத்தை வரைந்து நீங்கள் மனதில் என்ன நினைக்கிறீங்களோ அதை எழுதி வைத்து வழிபாடு செய்து பாருங்க, கண்டிப்பாக அது நடந்தேறும். இதில் எல்லாருமே வந்து அனுபவ ரீதியாக பயனடைந்த ஒரு எளிமையான பரிகார முறை தாங்க. மாந்திரிகம் தாந்திரிகங்கள் எல்லாம் செய்து அதிகப்படியான செலவுகளை எல்லாம் செய்யாமல் உங்களால் முடிந்த அளவுக்கு எளிமையான முறையில் செய்யக்கூடிய இந்த ஒரு பரிகாரத்தை அன்றைய தினத்தில் செய்வதற்கு மறந்துடாதீங்க. இதற்கு நீங்கள் முதல்ல என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பேப்பர், அதாவது சதுர வடிவில் இருக்கக்கூடிய ஒரு பேப்பரை எடுத்துக்கோங்க. அந்த பேப்பரில் நீங்கள் ஒரு முருகப்பெருமானுக்கு உரிய அந்த அருங்கோணம் போடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு ஸ்டார் போட்டு அதில் நான் 6 பக்கமும் வந்து சரவண பவ அப்படின்ற எழுத்துக்களை எழுதி ஓம் அப்படின்ற பிரணவ மந்திரத்தை வந்து நடுவில் இருக்க மாதிரி வைத்துக்கோங்க. சொல்லப்போனால் இந்த சக்கரத்தை ரொம்பவே ஈஸியாகவும் சிம்பிளாகவும் வந்து வரைய முடியுங்க. தெரியாதவங்களுக்கு கூட ஈஸியாக வந்து வரையக்கூடியது தான். ஒரு ஸ்டார் போட்டு அதில் ஃபுல்லாக நீங்கள் சைடில் வந்து சரவண பவ அப்படின்னு ஒவ்வொரு பாக்ஸ்லேயும் வந்து எழுதிட்டு நடுவில் வந்து ஓம் அப்படின்ற ஒரு மந்திரத்தை மட்டும் எழுதிக்கோங்க. இதை வைத்துட்டு இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு பார்க்குறீங்களா? ரொம்பவே சிம்பிளான ஒரு விஷயந்தாங்க. இந்த சக்கரத்தை வரைஞ்சிருக்கீங்க இல்லையா, அதுக்கு கீழே நீங்கள் என்ன வேண்டுதல்கள் உங்களுடைய மனதில் நினச்சிட்டு இருக்கீங்க, இல்லை உங்களுக்கு என்ன விஷயம் நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதை எல்லாத்தையும் வந்து கீழே வந்து எழுதிடுங்க. எழுதக்கூடிய விஷயம் ஒரே ஒரு கோரிக்கையாக இருந்தால் இன்னுமே வந்து சூப்பரான இருக்கும். அதனால் ஏதாவது ஒரு விஷயம் வந்து நடந்தேறணும் அப்படின்னு உங்களுடைய ஆழ் மனதில் முருகப்பெருமானை நீங்கள் மனதார வேண்டிக்கிட்டு நீங்கள் அதை எழுதிக்கோங்க. சொல்ல போனால் அந்த விஷயம் உங்களுக்கு வசியமாகணும் அப்படின்றது தாங்க முக்கியமான ஒரு கருத்து. அதனால் குறிப்பாக அதில் பார்க்கக்கூடியதாக திருமணமாகணும் அப்படின்னா திருமணமாக வேண்டும் அப்படின்னு எழுதிக்கோங்க. குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னா குழந்தை பாக்கியம் கிடைக்கணும் அப்படின்னு எழுதுங்க. இல்லை வீடு கட்ட முடியல அப்படின்னா வீடு கட்ட வேண்டும் அப்படின்னு எழுதுங்க. அதுவும் இல்லை எங்களுடைய குழந்தைகள் நன்றாக கல்வியில் இருக்கணும், நோய் நொடி இல்லாத வாழ்க்கையில் வந்து இருக்க வேண்டும், இது போல் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அதில் நீங்கள் தாராளமாக எழுதிக்கலாம். அதனால் எந்த ஒரு தவறுமே கிடையாதுங்க. இதை போல் எழுதி வைத்துட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா பூஜை அறையில் இந்த ஷீட்டை போய் வச்சுடுங்க. இதை எழுதி பூஜை அறையில் வைத்து முடித்த பிறகு நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, எப்படி மாந்திரீக தாந்திரிகங்கள் எல்லாம் செய்து தகடுகளுக்கு எல்லாம் உயிர் கொடுக்குறாங்களோ அதே போல் இந்த பேப்பருக்கும் நீங்கள் வந்து உயிர் கொடுக்கணுங்க. இதுக்கு எப்படி உயிர் கொடுக்கறது அப்படின்னு யோசிக்கிறீங்களா? ரொம்பவே சிம்பிளான ஒரு விஷயந்தாங்க. சந்தனக்கட்டை ஒன்று வாங்கிக்கோங்க. அதை சுத்தமான பன்னீர் விட்டு நல்லா உரசினீங்க அப்படின்னா கொஞ்சம் பேஸ்ட் கிடைக்கும். அந்த பேஸ்ட்டை நீங்கள் எடுத்து 4 பக்கமும் வந்து வைத்துக்கோங்க. அந்த பேப்பரில் இப்படி வச்சிங்கனாலே அந்த பேப்பரானது உயிர் பெற்றுவிடும். அதாவது இந்த ஒரு பரிகாரத்தை செய்வதற்கு ரொம்பவே ஏற்ற நேரமாக பிரம்ம முகூர்த்த நேரம் தான் பார்க்கப்படுது. அதனால் முடிந்த அளவுக்கு இந்த பரிகாரத்தை செய்வதற்கு பிரம்ம முகூர்த்த நேரத்தை வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பூஜை அறையில் இது போன்ற விஷயங்களை எல்லாம் எழுதி முடிச்சுட்டு அதுக்கு நீங்கள் எப்படி பூஜை பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களால் முடிந்த அளவுக்கு 108 முறை அல்லது 1008 முறை வந்து ஓம் சரவணபவ அப்படின்ற மந்திரத்தை வந்து சொல்லிக்கோங்க. சொல்கிறது மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக நீங்கள் பூஜை அறையில் அமரக்கூடிய திசையானது கிழக்கு முகமாக பார்த்து அமர்ந்துக்கோங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லைன்னா வடக்கு பக்கம் பார்த்தும் அமர்ந்துக்கலாம், எந்த தவறும் கிடையாது. இந்த ரெண்டு பொசிஷனில் உங்களுடைய பூஜை அறை வந்து எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அமர்ந்து நல்ல வழிபாடுகளை எல்லாம் செய்துக்கோங்க. இதனால் முருகனது அருள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. சொல்லப்போனால் நிச்சயமாக உங்களுடைய அனைத்து விதமான கோரிக்கைகளும் நடந்தேறும் அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். தினமுமே உங்களுடைய பூஜை அறைக்கு சென்று 11 முறை சரவணபவ அப்படின்ற மந்திரத்தை வந்து சொல்லிட்டு வாங்க. முருகனது அருளால் உங்களது விஷயங்கள் அனைத்தும் கண்டிப்பாக நடந்தேறும். இப்படி அடுத்தடுத்து ஒவ்வொரு விஷயமாக நீங்கள் கோரிக்கைகள் வைத்துக்கலாங்க, எந்த ஒரு தவறும் கிடையாது. ஒரு விஷயமானது நடந்து முடிஞ்சிருச்சு அப்படின்னா அந்த ஷீட்டை நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஓடக்கூடிய நீர் இருக்கு இல்லையா, அந்த நீரில் வந்து போட்டுடுங்க. இதே போல் நீங்கள் மறுபடியும் மறுபடியும் வந்து செய்து கொண்டே இருக்கலாம், நல்ல பலன்களாக கிடைக்குங்க. சொல்லப்போனால் இதுதாங்க உங்களுக்கு சிராச்சிர மந்திரத்தில் இருக்கக்கூடிய வசிய மந்திரம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஒரு சில விஷயங்களை வந்து வசிய முறைப்படுத்தி நம்ம செய்ய வேண்டும் அப்படின்றதுக்காக இது போன்ற எளிமையான முறைகளை எல்லாம் நீங்கள் பயன்படுத்துறீங்க அப்படின்னா நிச்சயமாகவே நல்ல ஒரு மாற்றமானது ஏற்படும். பெரிய பெரிய மந்திரங்கள், வசியமை போன்றவற்றை எல்லாம் நீங்கள் பயன்படுத்தாமல் இது போன்ற எளிமையான வழிபாடுகளை எல்லாம் தொடர்ந்து செய்து பாருங்க. இது போன்ற சக்கரத்தை நீங்கள் வரைந்து அதில் நீங்கள் என்ன எழுதி கேட்டாலும் கண்டிப்பாக அது கிடைக்குங்க. ஏன்னா அன்றைய தினம் ரொம்பவே சூப்பரான ஒரு அமாவாசையாக வந்து காணப்படுது. அது மட்டும் இல்லாமல் அன்றைய தினத்தில் அனுமன் ஜெயந்தியும் வந்து சேர்ந்து வந்திருக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்குங்க. இந்த ஒரு எளிமையான பரிகார முறையை வந்து நீங்கள் தொடர்ந்து செய்து பாருங்க.
எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அது கண்டிப்பாக விலகி போகும். இந்த ஒரு பிரச்சனைக்காக தான் இது போன்ற வழிபாடுகள் எல்லாம் செய்ய வேண்டும் அப்படின்லாம் எந்த விதமான கட்டுப்பாடும் கிடையாது. உங்களது உடல் நலத்திற்காகவோ கூட நீங்கள் இந்த பரிகாரத்தை வந்து செய்துக்கலாம். வாழ்க்கையில் சீக்கிரமாக முன்னுக்கு வரணும் அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடியவங்க எல்லாருமே தவறாமல் முருகனது வழிபாடுகளை வந்து செய்து பாருங்க. தொடர்ந்து முருகப்பெருமான் வழிபாடு செய்யக்கூடியவர்களுக்கு நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். முருகப்பெருமான் என்றாலே வெற்றி தாங்க. இந்த ஒரு பதிவின் மூலமாக எளிமையான வழிபாடு முறைகள், பரிகாரங்களை பற்றியெல்லாம் தெரிஞ்சிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் மற்றொரு சுவாரஸ்யமான பதிவில் சந்திக்கலாம்.